Hi hi Gopinath வணக்கம்.
வணக்கம். நீங்கள் உங்கள் நேம்? என்னோட name Mani Usha. Welcome to Mani Usha channel. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் தெரியவில்லை. ஆமாம் பிரதர், டைம் ஆச்சு, அதனால் ஃபேஸ் தெரியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் லைவ் போட்டு கட் பண்ணிடுவேன்ட்டு. லைக் போடுங்க. என்ன என்னது ப்ரோக்கவுனில் என்ன சவுண்டு? ஆமாம், யார் தூங்குறா? எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, மாத்திரை போட்டு தூங்குறாங்க. அவங்க அப்படி தான் சவுண்டு விடுவாங்க. ஓகே ஓகே, லைக்கை போடுங்கப்பா. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சேலம் மாவட்டம் பிரதர்.
ஓகே, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் நண்பர்களே, வாங்க வணக்கம். Welcome to Mani Usha channel. பிரதரா? ஆமாம் ஆமாம் பிரதர். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? பிரதர்லாம் வேணாம். ஓகே ஓகே கோபிநாத் அவர்களே, லைக்கை போடுங்க நண்பர்களே. வணக்கம். நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். Super super. But Thanjavur super. நாம் தஞ்சை பெரிய கோயில். ஹாய் நண்பர்களே, வாங்க வணக்கம். Welcome to Mani Usha channel. அனைவருக்கும் இனிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தூங்கலையோ? அந்த தூங்கணும். ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டாச்சு. ஃப்ரைட் ரைஸ் சமைச்சாச்சு. சமைச்சு ஃப்ரைட் ரைஸ் சமைச்சா? Super super. உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு. நன்றி.
சாங் ஏதாச்சும் பாடுங்களேன். இந்நேரத்தில் சாங்கு பாடினா பக்கத்து வீட்டுக்காரங்கள அடிக்க வந்துடுவாங்க. அப்போ சிரிக்கிறீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க அடித்தா நீங்கள் சிரிக்கிறீங்க. ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் ஞாபகம் தாலாட்டும். என்ன சாங்கு பாடுறீங்க? ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manisha channel. ஒரு லைக்கு போடுங்க. கோபிநாத், நீங்கள் லைக்கே போடவே இல்லை. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. ஹாய் சூப்பர்ப்பா. கன்னியூ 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 பண்ணுங்க. அட அட போட்டேன்ப்பா. ஏ நீங்கள் போடவே இல்லை. ஃபஸ்ட் லைக்கு நான் தான். ஏன் ஃபஸ்ட் லைக் காட்டவே மாட்டேங்குது, என்னாச்சு? நான் தான் நான் தான். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் என் ஞாபகம் தாலாட்டும். ஏதோ ஒரு பாட்டு. ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும். சின்ன சின்ன அம்மா கை கோர்த்து நடப்பழைய ஞாபகமே, தனியே நடை பழகி நான் தொலைந்தது ஞாபகமே. புத்தகம் நடுவே மயிலிறகு வளர்த்தது ஞாபகமே, சின்ன குழந்தையில் சேலை கற்ற ஞாபகம். ஏழு வருஷம் கழிச்சு நான் வந்து பா பார்க்கலாம். மூணு லைக்கு தாண்டா, ஒரு லைக்கு தாண்டா முடிஞ்சது. வாங்க ரகு பிரதர் வணக்கம். ராஜு பிரதர் வணக்கம். வணக்கம் Raju brother. Like done, thank you, ரொம்ப நன்றி. கவிதை என்றாலே உன் பேரே ஞாபகம், காக்கும் இசையெல்லாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to mani usha channel. அனைவருக்கும் இனிய வணக்கம் மக்களே, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானை பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற லைவ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடித்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏழு வருஷம் ஏழு வ ஏழு வருஷம் கழித்து வந்து பார்க்கலாம். மூணு லைக்கு தாண்ட போட முடிஞ்சுச்சு. ஏழு வருஷம்தான் சி ஏழு வருஷம் கழித்து வந்து பார்த்தாலும் உங்கள் லைவுக்கு மூணு லைக்கு மேலே தாண்ட மாட்டுக்குது. பார்த்தியா அப்படி போகுது லைவு. என்ன பண்ண, கடகடன்னு வந்து நீங்களே ஒரு பத்து லைக்கை போட்டு விட்டு போங்க ராஜ் பிரதர். நீங்கள் எத்தனை வருஷம் வந்தாலும் அந்த மூணு லைக் ரெண்டு லைக்கு ஒரு லைக்கு தான் வரும். ஒரு நாள் ஒரு பொழுது அதிகமாக லைக்கும் வராது, வியூஸும் வராது. உங்களுக்கே வெறுத்து போதில்ல. அப்போ லைவ் போட்டு உட்காந்துருக்க எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் தமிழ்லேயே முன்னே போட்டுக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கிலீஷில் போட்டீங்க? எப்பா என்னால் என்னால் தான் இப்போ மூன்றாவது லைக்கு. ஆமாம் ஆமாம், வந்த உறவுகள் லைக்கை போடாத போடாத ஓடி போயிடுறாங்க. என்ன பண்ண சொல்லுங்கள்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே. என்ன உன்னால் முடியும் தங்கை தம்பி. அப்பா. மல்லிகைப்பூ வாசம் என்ன? ஓடியே போயிட்டார்கள் அனைவரும். அனைவரும் எங்கு போனீர்கள் என்று எனக்கே தெரியவில்லை. பரவாயில்ல.